வனாந்தரத்தில் மன்னா. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை வனாந்தரம் போல காணப்படுகிறதா? சுற்றிலும் அநேக ஜனங்கள் இருந்த போதிலும் நீங்கள் தனித்து விடப்பட்டவர்களாக, உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவரும் உதவிக்கு இல்லாத சூழ்நிலையில கஷ்டத்தோடு, அனுதினமும் வியாதியோடு, வியாகுலத்தோடு, இருதயத்தில் பலவிதமான கலக்கங்களும் பாரங்களும் சுமந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டு வருகிறீர்களா? வனாந்தரத்தின் அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றில், அன்றைக்கு வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்து போஷித்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அதே ஆவிக்குரிய மன்னாவை கர்த்தர் கொடுத்து கொண்டு வருகிறார். ஆம், வேத வாக்கியங்கள் இன்றைக்கு அனுதின மன்னாவாக கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த புதையலை நாம் தேடி அதை நாடுவோம் எனில் நம்முடைய வாழ்க்கை செழிப்பான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எவன் ஒருவன் தன்னுடைய இருதயத்தை வேத வாக்கியத்தினால் கோட்டை போல பாதுகாத்து கொள்ளுகிறானோ அவன் கடைசி நாட்களில் வருகிற உபத்திரவங்களுக்கு மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் நிலை நிற்பவனாக இருப்பான் என்று நாம் தீர்க்க தரிசன வார்த்தைகளிலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வார்த்தையை எப்போ வரைக்கும் நம்ம கடைபிடிக்கணும் என்று ஒரு கேள்வி உங்களிடத்தில் இருந்ததே ஆனால், வேத வாக்கியம் இவ்வாறாக சொல்லுகிறது. யாத்திராகமம் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்திற்கு வருமட்டும் நாற்பது வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். ஆமேன். அவர்கள் அவர்களுக்கு உண்டான தேசத்தில் போகிற வரைக்கும் நாற்பது வருஷம் அளவும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து போஷித்தார். இன்றைக்கு நாம் பரலோக கானானுக்கு செல்லுகிற வரைக்கும் இந்த வேத வாக்கியம் நம்மளுடைய ஆகாரமாக, நம்மளுடைய மன்னாவாக அனுதினமும் எடுக்கப்பட வேண்டும் என்பதில் மறந்து விட வேண்டாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்நாட்கள் இந்த பூமியில் எத்தனை நாட்கள் கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறாரோ அத்தனை நாட்கள் அளவும் நம்முடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் வேத வாக்கியத்தை ருசித்தவர்களாக, நேசித்து பார்த்தவர்களாக கடந்து செல்வோம். பரலோக கானான் செல்லுகிற வரைக்கும் இந்த மன்னாவை புசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.